அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்கும் இணைத்திருக்க முடிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, அல்லாஹுடைய பெரும் கருணையினால் நாள்தோறும் சில நல்ல விஷயங்களை அறிந்து வருகிறோம். அந்த அடிப்படையிலே நற்காரியங்கள் செய்யக்கூடிய வாய்ப்பு வருகிற நேரத்திலே அதை நாம் எவ்வளவு விரைவாக செய்ய முடியுமோ அந்த அளவு விரைவாக செய்து கொள்ள வேண்டும் என்பதை பற்றிய சில செய்திகள் உங்களுக்கு நேற்றைய தினம் சொல்லப்பட்டது. அதனுடைய தொடரிலே பொதுவாக அவசரப்படுவதை மார்க்கம் தடை செய்கின்றது. ஆனால் 10 விஷயங்களிலே மனிதன் விரைந்து செயல்பட வேண்டும் என்பதை மார்க்கம் வலியுறுத்துகிறது. அந்த 10 விஷயங்களை உங்களுக்கு நான் சுருக்கமாக சொல்லுகிறேன். முதலாவதாக வசியத் செய்வது என்பதாக அறிஞர் பெருமக்கள் கூறுகிறார்கள். ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கிறார்கள். மா ஹக்கு இம்ரஇன் முஸ்லிமின் லஹு ஷையுன் யூசி ஃபீஹி யபீது லைலத்தைனி இல்லா வசியத்துஹு மக்தூபத்தன் இன்தஹு. வசியத் செய்யும் அளவு ஏதேனும் பொருளை பெற்றுள்ள எந்த முஸ்லிமுக்கும் அவர் அதற்குரிய வசியத்தை எழுதி வைக்காமல் 2 இரவுகள் கழிவதற்கு அனுமதி இல்லை என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக ஹஜ்ரத் அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார். அதனுடைய விளக்கம் என்னவென்றால், வசியத் செய்வது என்பதிலே வாரிசுகளுக்கு வசியத் செய்யக்கூடாது. வசியத் செய்வது என்பது வாரிசுகளுக்கு செய்யக்கூடாது. வாரிசுகளுக்குன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, என்னுடைய மௌத்துக்கு பிறகு நீங்க இவங்க உங்களுக்கு இவ்வளவு கொடுத்து விடுங்கள் என்பதாக அந்த வராசத்துக்கு மாற்றமாக வசியத்தை செய்யக்கூடாது. அப்படி வசியத் செய்தால் அது நிறைவேற்றப்படாது. உதாரணமா 2 பிள்ளைங்க இருக்காங்க, 2 பையங்க இருக்காங்க. இவங்க என்ன செய்யறாரு அப்படின்னு கேட்டா, முக்காவாசிய பெரியவனுக்கு கொடுத்து காவாசிய சின்னவனுக்கு கொடு என்பதாக இவர் வசியம் செய்தால் அந்த வசியம் நிறைவேற்றப்படாது. அதனால பொம்பளை பிள்ளையை பூரா கொடுத்து ஆம்பளை பிள்ளையை பூரா கொடுத்து என்பதாக ஒரு வசியம் செய்தால் நிறைவேற்றப்படாது. அதனால இங்கு வசியத்தை பொறுத்தவரை நாம் கவனிக்க வேண்டும். வசியத் என்பது வாரிசுகளுக்கு வசியத் செய்வதை மார்க்கம் என்ன செய்யாது, தடை செய்கிறது. அப்படி வசியத் செய்தால் கூட அதை நிறைவேற்றப்படாது. இங்க வசியத்னா என்ன அர்த்தம்னா, பொதுவாக அதாவது கொடுக்கல் வாங்கல் இருக்கிறது. இந்த கொடுக்கல் வாங்கலை பற்றி நான் வசியத் செஞ்சோம். வசியத் என்பது மூத்துடைய நேரத்துலதான் நம்ம செய்யணுங்கிறது இல்லை. அதைத்தான் இங்க பெருமானார் சொல்லுவாங்க. வசியத் செய்யக்கூடிய ஒரு சூழல் ஒருவருக்கு இருந்தால் அதை வசியத் செய்யாமல் 2 நாட்களை கூட அவர் கடத்தக்கூடாது என்பதாக பெருமானார் சொன்னாங்க. இப்போ உதாரணமா நான் வந்து இவர்கிட்ட வந்து என்ன செய்யறேன், ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். இவர்கிட்ட வந்து அவர் ஒரு பணம் வாங்கியிருக்கேன். இந்த பணம் வாங்கியிருக்கேன் அப்படின்னா இதை நாம் எழுதி வைக்க வேண்டும். எழுதி வைக்க வேண்டும் என்பதைத்தான் சட்டம் கூறுவாங்க. ஒருவேளை வந்து நம்ம எழுதி வைக்கிறதா கூட நம்முடைய வாரிசு இருக்கிற வசியம் செய்யணும். என்னன்னா, நான் இது மாதிரி வந்து இவர்கிட்ட வந்து ஒரு 50,000 ரூபாய் வாங்கியிருக்கேன், நான் ஒரு வேளை மௌத்தாகிவிட்டால் அதை கொடுத்து விடுறேன் வா வசியம் செய்ய. ஏன்னா நம்ம வசியம் செய்தாலும் வாரிசு கொடுப்பார்கள். இல்லைன்னு வைங்களேன், ஒருவேளை வந்துட்டு இவருடைய மௌத்துக்கு பிறகு வந்து இவருடைய வாரிசுகள்ட்ட வந்து இவர் கேட்கிறாரு, அவங்க கொடுக்கல அப்படின்னா அவர் குற்றவாளியாகவே பதிவு செய்யப்படுவார். அவருடைய நன்மைகள் எடுத்து இவருக்கு கொடுக்கப்படும். அதே மாதிரி நம்ம வந்து யாருக்காவது பணம் கொடுத்திருக்கோம் அப்படின்னா அதை நம்ம வாரிசுகளுக்கு சொல்லணும். சொல்கிற நேரத்தை தான் நம்முடைய மௌத்துக்கு பிறகு அந்த பணம் கிடைக்கும். இல்லை என்றால் என்ன செய்யும்? ஒண்ணும் கிடைக்காது. ஒருவர் சொன்னார், எங்க அத்தா வந்து மௌத்தாயிட்டாரு, அவர் நிறைய பேர் கடன் வாங்கினாங்க, ஆனா யாருமே திரும்ப கொடுக்கல. அவங்க வர வாங்கியிருக்காங்கிறது தெரியுமே தவிர எவ்வளவு வாங்கியிருக்காங்க, அது கொடுத்துட்டாங்களா என்னன்னா என்ன என்பது எங்களுக்கு தெரியவே தெரியாது. யாருமே வந்து கொடுக்கவே இல்லை. ஏன்னா இவர் எங்கள்கிட்ட எதையுமே சொல்லவும் மாட்டாரு, யாருமே எங்களுக்கு கொடுக்கல, நாங்களும் அதை அல்லாவுக்கா மன்னிச்சுட்டு, ஏன்னா எங்களுக்கு அல்லாஹ் நிறைய தந்திருக்கான் என்பதாக வந்துட்டு என்ன செய்தார், ஒருவருடைய மகன் அவருடைய இடத்திலே சொன்னார். அதாவது இருக்கிற வசதியா இருக்காங்க, பெருந்தன்மையா விடுறாங்கிறது வேறு விஷயம். ஆனா அதே நேரத்திலே அதை என்ன செய்தோம், நம்முடைய வாரிசுக்கு நாம் சொன்னால்தான் அந்த பணம் நமக்கு கிடைக்கும், அது வாரிசுக்கு உரியது. அதாவது அந்த அளவுக்கு வந்துட்டு என்னன்னா, அதாவது அந்த வீட்டினுடைய குடும்ப தலைவர்கள் என்ன செய்யறாங்க, சொல்லாததுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அந்த பிள்ளைகளோ அல்லது வந்து மனைவிமார்களோ அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலையில இல்லை. அதனால என்ன செய்யுது அப்படின்னா சொல்ல மாட்டாங்க. இந்த நிலை மாற்றப்பட்டு என்ன செய்ய வேண்டும், வசியத் என்பது என்ன செய்ய வேண்டும், செய்ய வேண்டும். அந்த வசியத்தை என்ன செய்து மாற்றம் கூறுகிறது. ஒருவர் வசியத் செய்யக்கூடிய ஒரு சூழல் இருக்குமானால் அந்த வசியத்தை என்ன செய்யணும், விரைவாக செய்ய வேண்டும் என்று சொன்னால் இவருக்கு மௌத் என்பது எப்போது ஏற்படும் என்பது யாருக்கு தெரியும். இது முதலாவது காரியம். இரண்டாவதாக தௌபா செய்வதை விரைந்து செய்ய வேண்டும். ஒருவர் என்ன செய்யக்கூடாது, பாவங்கள் செய்யக்கூடாது. ஒருவேளை அவர் அறியாமல் பாவம் செய்துவிட்டால் அந்த பாவத்துக்கான தௌபாவை, பாவ மன்னிப்பை விரைவாக செய்துவிட வேண்டும் மார்க்கம் கூறுகிறது. அல்லாஹ் தஆலா தன் திருமறையை கூறுகிறார். 4வது சூறாவுடைய 17வது வசனம், இன்னம தௌபத்து அலல்லாஹி லில்லதீன யஅமலூன சூஅ பிஜஹாலா சும்ம யதூபூன மின் கரீபின் ஃபஉலாயிக யதூபுல்லாஹு அலைஹிம் வகான அல்லாஹு அலீமன் ஹகீமா.
ஒருவர் அறியாமல் ஒரு பாவம் செய்தால் அந்த பாவம் செய்தவர் விரைவாக தௌபா செய்யும் நேரத்திலே அல்லாஹ் அவருடைய தௌபாவை ஏற்றுக்கொள்கிறார் என்பதாக அல்லாஹ் தன் திருமறையிலே பதிவு செய்கிறார். அதனால பொதுவாகவே பாவம் செய்யக்கூடாது. ஒருவேளை வந்துட்டு என்ன செய்யறார், ஒரு பாவம் செஞ்சுட்டார் அப்படின்னா அந்த தௌபாவை தாமதப்படுத்தக்கூடாது. ஏன்னு சொன்னால் ஒரு மனிதனுக்கு எந்த நேரத்தில் மௌத்து வரும்போது யாருக்கு தெரியாது. ஒருவருக்கு எப்ப மௌத்து வருவது யாருக்கு தெரியும்? யாருக்கு தெரியாது. அதனால லுக்மான் இஸ்லாம் தன்னுடைய மகனுக்கு சொன்னாங்க, யா புனைய லா துஆஹிரு தௌபா, மகனே நீ தௌபா செய்வதை தாமதப்படுத்தாது. என்று சொன்னால் ஃபஇன்னல் மௌத்த யஅதி பகத்தா, ஏன்னு சொன்னால் மௌத் என்பது திடீர்னு வந்து விடுவதாக சொன்னார். ஒரு மனிதனுக்கு திடீர்னு ஒரு மௌத் வந்துருச்சுன்னா என்ன செய்ய, தௌபா செய்யாத ஒரு மௌத் ஆயிடுவார். அதனால என்ன செய்வாங்க சொன்னாங்க, தௌபாவை தாமதப்படுத்தாதேன்னு சொன்னாங்க. அது இன்னொரு விஷயத்தையும் சொன்னார். என்னன்னா, ஒண்ணு திடீர்னு மௌத் வரும், இல்லை என்றால் அந்த பாவத்திலே மூழ்கி விட்டால் உனக்கு தௌபாவுடைய எண்ணமே இல்லாமல் போகும் என்பதாக சொன்னார். பாவத்தில் மூழ்கிட்டீங்கன்னா தௌபாவுடைய எண்ணமே இல்லாமல் போகும். பொதுவாகவே மனிதனுடைய மனநிலை என்னன்னா, பாவத்தினுடைய ஆரம்ப நிலை என்பதுதான் பயம், வெட்கம் இல்லாமல். பாவத்தினுடைய ஆரம்ப நிலை பயம். அந்த பாவத்தை சில தடவை அவர் செய்து விட்டார் என்றால், அதனுடைய இன்பத்தை அவர் கண்டுவிட்டால் அவருக்கு தௌபா செய்யுங்கிற எண்ணமும் ஏற்படாது. அதே நேரத்தில் அதை பற்றி அறிவுரை சொல்லக்கூடிய மக்கள் மீது அவர் கோபப்பட ஆரம்பித்து விடுவார். அல்லாஹு தஆலா தன் திருமறையிலே கூறுகிறார், பலா மன் கஸப சய்யிஅத்தன் வஹாத்தத் பிஹி ஹத்தியத்துஹு ஃபஉலாயிக அஸ்ஹாபுன் நாரி ஹும் ஃபீஹா காலிதூன். தஃசீர் பைலாவிலே ஒரு செய்தி எழுதுகிறார், யார் தவறை செய்து அந்த தவறிலே மூழ்கி விட்டாரோ அவன் நிரந்தர நரகவாதி என்று அல்லாஹு தஆலா கூறுகிறார். அந்த வசனத்துக்கு விளக்கம் எழுதுகிறார்கள். தஃசீர் பைலாவிலே சொல்வாங்க, இங்கே பாவம் செய்தவனை நரகவாதி என்று அல்லாஹ் சொல்லவில்லை. ஏன் என்று சொன்னால் அவர் தௌபா செய்து திருந்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. பாவம் செய்துவிட்டு தவறிலே அவன் மூழ்கி விட்டான் என்று சொன்னால் அவன் நரகவாதி அல்லாஹ் தஆலா கூறுகிறான். ஏன் என்று சொன்னால் அவனுக்கு தௌபாவுடைய எண்ணமே இல்லாமல் போகும் என்பதைத்தான் அல்லாஹ் தஆலா கேட்கிறான். அதே ஒரு நாள் என்ன செய்யக்கூடாது, பொதுவாகவே நாம் பாவம் செய்யக்கூடாது. ஒருவேளை நாம் தவறு செய்திருந்தால் என்ன செய்ய வேண்டும், உடனடியாக தௌபா செய்து விட வேண்டும் என்று சொன்னால் அவருக்கு திடீர்னு மௌத்து வந்து விட்டால் அவருக்கு தௌபாவுடைய பாக்கியம் இல்லாமல் போகும். ஒருவேளை அவருக்கு வந்துட்டு அந்த பாவத்தில் மூழ்கிவிட்டால் அந்த தௌபாவுடைய எண்ணமே இல்லாமல் போகும் என்பதாக என்ன செய்தாங்க, லுக்மான் இஸ்லாம் தன்னுடைய மகனுக்கு சொன்னாங்க. மூன்றாவது செய்தியாக ஒரு ஹதீஸிலே மூன்று விஷயங்கள் சொல்லப்படுகிறது. 3, 4, 5 இந்த மூணையுமே இதை பார்த்து பெருமானார் சொல்லுவாங்க, சலாசத்துல் ஆஃபாக்கு, மூன்று விஷயங்களை தாமதப்படுத்தாதவாறு பெருமானார் சொன்னாங்க. மூணு விஷயங்களை தாமதப்படுத்தக்கூடாது. முதலாவதாக சொன்னாங்க, அஸ்ஸலாத்து இதா அத்தத், தொழுகையினுடைய நேரம் வந்துவிட்டால் தொழுகையை தாமதப்படுத்தாது என்பதாக சொன்னாங்க. தொழுகையுடைய நேரம் வந்துவிட்டால் தொழுகையை தாமதப்படுத்தாது என்பதாக சொன்னார். பொதுவாகவே தொழுகையிலே கவனத்தோடு இருக்க வேண்டும் என்பதை மார்க்கம் கூறுகிறது.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மறுமை நாளையிலே அல்லாஹ்வுடைய அரிசி நிழலை தவிர வேறு நிழலே இல்லாத நாளையிலே 7 வகையான மக்களுக்கு அல்லாஹ் தஆலா தன் அரிசி நிழலை சபாத்துல் யுதில்லுஹும் அல்லாஹு யௌமின் யௌம லா லில்லுன் இல்லா ஹுவ. அந்த ஹதீஸிலே பெருமானார் 7 பேரை சொன்னாங்க. அதிலே ஒரு மனிதரை சொன்னார்கள், வரஜுலும் முஅல்லக்கும் பில் மஸ்ஜித், பள்ளியில் வரஜுலும் வகல்புஹு முஅல்லக்கும் பில் மஸ்ஜித். ஒரு மனிதன் யார் என்றால் அவருடைய உள்ளம் பள்ளியோடு தொடர்புடையதாக இருக்குமே அந்த மனிதன் என்பதாக பெருமானார் சொன்னார். அந்த மனிதன் அவருடைய உள்ளம் பள்ளியோடு தொடர்புடையதாக இருக்கும் சொன்னார். தொழுகையாளி அது சொல்லுவேன், அவருடைய உள்ளம் பள்ளியோடு தொடர்புடையதாக இருந்தா என்ன அர்த்தம் அப்படின்னா, எப்போது தொழுகையுடைய நேரம் வரும் நான் தொழச் செல்ல வேண்டும் என்ற எண்ணத்தோடு ஒருவர் இருந்தால், அந்த உள்ளத்திலே அந்த எண்ணத்தோடும் கவனத்தோடும் இருந்தால், அந்த கவனத்துக்காகவே அல்லாஹ் தஆலா தன்னுடைய அரிசி நிழலை வழங்குவதாக ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அதனால என்ன செய்யணும் அப்படின்னா, தொழுகையை அதனுடைய நேரம் வந்து விட்டால் தொழுது விட வேண்டும். அந்த தொழுகையிலே கவனமின்றி கவனம் இல்லாமல் இருக்கக்கூடிய மக்களை அல்லாஹ் தஆலா சபிக்கிறான். வவைலுல் முஸல்லீன் அல்லதீன ஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன். தொழுகையிலே யார் என்ன செய்றாங்க, கவனமின்றி இருக்கிறார்களோ அவர்களுக்கு நாசம் உண்டாகட்டும் என்று அல்லாஹ் தஆலா. கவனமின்றி என்ன அர்த்தம்? அவருக்கு டைம் இருந்தா தொழுகுவார், தூங்கி எந்திரிச்சாருன்னா தொழுகுவார், இல்லைன்னா தூங்குவார், வேலை இல்லைன்னா தொழுவார், வேலை இல்லை வேலை தான் தொழுவ மாட்டார். இது மாதிரி இருக்குது. ஹதீஸ்ல ஒரு பெருமானார் சொல்லுவாங்க, மன் ஜமா பைன ஸலாத்தி இந்த கைரு உதின் பக்கத் அத்தா பாபு மின் அப்வாபில் கபாயிர். மார்க்கம் கூறிய தகுந்த காரணம் இல்லாமல் எந்த மனிதர் 2 நேர தொழுகையை ஒரே நேரத்தில் சேர்த்து தொழுகின்றாரோ அவர் பெரும் பாவங்களுடைய வாசலை ஒரு வாசலுக்கு வந்துவிட்டதாக ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தகுந்த காரணம் இல்லாமல் ஒருவர் தொழுகையை 2 நேர தொழுகையை ஒரே நேரத்தில் சேர்த்து தொழுகிறார் அப்படின்னா ஒரு நேர தொழுகையை கலாவாட்டி விட்டு அடுத்த நேரத்தில் தொழுகிறார். யார் இப்படி செய்கின்றாரோ ஒரு பெரும் பாவத்தை செய்திருப்பதாக பெருமானார் சொன்னார். அப்ப ஒன்று தொழுகை அதனுடைய நேரம் வந்து விட்டால் அதை தாமதப்படுத்தக்கூடாது. அந்த ஹதீஸ் அடுத்து பெருமானார் சொல்லுவாங்க, ஜனாசத்திதாக ஒருவர் மௌத்தாகிட்டார்னா அவரை எவ்வளவு சீக்கிரம் அடக்க முடியுமோ அவ்வளவு சீக்கிரமாக அடக்கம் செய்யணும். எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் அடக்கம். அதே சில வந்து பெருமானாருடைய காலத்திலே கபூரு தயாராகுவதற்கு முன்னால்தான் ஜனாசாக்கள் கொண்டு செல்லப்பட்டிருக்கிறது. ஒரு ஹதீஸ்ல பெருமானார் சொல்லுவாங்க இல்லையா, ஒரு ஜனாசாவை கொண்டு போயிட்டாங்க, கபூரு தயாராக வேண்டும். அப்ப என்ன செய்வாங்க பெருமானார்? அவர்களுக்கு மக்களுக்கு ஒரு உபதேசம் செய்வாங்க. என்ன உபதேசம் செய்வாங்க? ஒரு சதுரமான கோடு போடுவாங்க. அந்த நடுவுல ஒரு நீளமான கோடை போட்டு என்ன செய்வாங்க? நடுவுல ஒரு நீளமான கோடை போட்டு அந்த சதுரமான கோடு வெளியே வந்து அந்த நீளமான கோட்டுக்கு மேல சில சில கோடுகள் கொஞ்சம் இடைவெளி விட்டுவிட்டு மேலே கீழே சில கோடுகள் போடுவாங்க. பெருமானார் அந்த நேரத்திலே கூட அந்த தோழர்களுக்கு என்ன செய்யறாங்க? ஒரு உபதேசம் செய்தாங்க. தோழர்களே, இந்த வாழ்க்கை என்பது மூணே விஷயம் தான். இந்த சதுரமான கோடு இருக்கா இல்லையா, இதுதான் ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கிற தவணை, அஜல். இந்த உலகத்துல அல்லாஹ் தஆலா ஒரு மனிதனுக்கு வாழ்வதற்கு கொடுத்திருக்கிற அவகாசம்.
யாரை எங்க சுத்தினாலும் அந்த தவணையை தாண்டி வாழ முடியாது. லிக்குல்லி உம்மத்தின் அஜல், ஒவ்வொரு மனிதருக்கு அல்லாஹ் தஆலா ஒரு தவணை வைத்திருக்கிறார். அந்த நேரம் வந்து விட்டால் முந்தாது பிந்தாது போய் சேர்ந்துடும். இரண்டாவதாக அந்த சதுரமான கட்டடத்துல என்ன செய்யறாங்க, ஒரு நடுவுல ஒரு கோடு போட்டு அந்த கட்டடத்தை விட வெளியில வந்துருச்சு, அந்த கட்டடத்தை விட்டு வெளியே வந்துருச்சு. அது மனிதனுடைய ஆசை. ஒவ்வொரு மனிதனுக்கு எவ்வளவு ஆசை இருக்கும் அப்படின்னா அவனுடைய தவணையை தாண்டி ஆசை இருக்கும். அந்த நடு கோட்டுல மேல வந்து சின்ன சின்ன கோடு, சின்ன சின்ன கீழே சின்ன சின்ன கோடு இடைவெளி விட்டு போடுவாங்க. பெருமானார் சொல்லுவாங்க, இதான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில சந்திக்கின்ற இன்பமும் துன்பம். அந்த சின்ன கோடுங்கிறது என்ன செய்யறது, சந்தோஷம். நடுவுல இடைவெளி பள்ளம் இருக்கா இல்லையா, அது துன்பம். அடுத்து ஒரு கோடு சந்தோஷம், அடுத்த கோடு பள்ளம். மனிதனுடைய வாழ்க்கை ஏற்றத்தாழ்வுகள் மாறி மாறி வந்து வாழ்க்கை இவ்வளவுதான் சொல்லி கொடுத்தாங்க. நான் எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, அந்த நேரத்துல கூட பெருமானார் உபதேசம் செஞ்சாங்க. அதனால இன்னைக்கு என்ன செய்ய, கபர்கள் கபரஸ்தான்கள் வந்து சில நேரங்களில் உபதேசம் செய்யப்படுகிறது, அது பாராட்டுக்குரியதுதான். ஆனா அதே நேரத்தில் இது பெரிய பயானாக அது இல்லாமல் சுருக்கமாக பேசி பழக வேண்டும். அதே நேரத்துல செய்யறாங்க. அப்ப அந்த அளவுக்கு வந்து என்ன செய்யறது, ஒருவனுக்கு அந்த ஜனாசாவை அடக்கம் செய்வதை பெருமானார் தாம என்ன செஞ்சாங்க, அவசரமாக செஞ்சது, விரைவாக செஞ்சது சொன்னாங்க. மூன்றாவதாக ஹதீஸ்ல பெருமானார் சொல்லுவாங்க, வல் ஐயம்மு இதா வஜத், பெண் பிள்ளைகளுக்கு அதற்கு பொருத்தமான ஜோடி அமைந்துவிட்டால் திருமணத்தை தாமதப்படுத்த வேண்டாம் பெருமானார் சொல்லுவாங்க. அந்தந்த வயதிலே அதற்கு பொருத்தமான ஒரு வாய்ப்புகள் வருமானால் திருமணத்தை தாமதப்படுத்தக் கூடாது சொன்னார். ஏன்னு சொன்னால் அந்த அதுக்கு பிறகு பெருமானார் சொல்லுவாங்க, வேண்டுமென்றே நீங்கள் திருமணத்தை தாமதப்படுத்துகிற நேரத்திலே இந்த உலகத்திலே குழப்பங்கள் ஏற்படும் என்பதாக பெருமானார் சொல்லுவாங்க. ஏன்னா அந்த பிள்ளைகள் என்ன செய்யலாம், திசை மாறி போய்விடலாம், அதனால பாதிப்புகள் ஏற்பட்டு போகும். அதனால வந்து திருமணத்துக்கான வாய்ப்புகள் வந்துவிட்டால் அந்த திருமணத்தை செய்துவிட வேண்டும் என்பதை பெருமானார் சொல்லுவாங்க. ஆண் பிள்ளையோ ஆம்பளை பிள்ளையோ பொம்பளை பிள்ளையோ அதுக்கு பொருத்தமான ஒரு ஜோடிகள் அமைந்து விட்டால் வேண்டுமென்றே காலதாமதம் செய்யக்கூடாது பெருமானார் சொன்னாங்க. இந்த தினத்தில் உங்களுக்கு 5 விஷயங்கள் சொல்லப்பட இருக்கிறது. இன்னும் 5 விஷயங்கள் இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு நான் நாளை கூறுகிறேன். இதை கேட்டவதை கடைபிடிக்க எல்லாரும் அல்ஹம்துலில்லாஹ். சுப்ஹானல்லாஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.